அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். மனித உயிர்கள் மாண்புற வேண்டுமானால், நாம தான் மாண்புற வேண்டுமானால் அறிவு வளர்ச்சி என்பது மிக மிக முக்கியம். இந்த அறிவை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது ரெண்டு. ஒன்று கற்றல், மற்றொன்று கேட்டல். நல்ல விஷயங்களை படிக்கணும், நல்ல விஷயங்களை கேட்கணும். அது ரெண்டால தாங்க இன்றைக்கி எப்படியோ வாழ்ந்த கற்கால மனிதன் இன்றைக்கு விண் வரைக்கும் போகிறான் அப்படின்னா அவன் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய நேரத்தையும், அந்த நேரத்தை எப்படி செலவு பண்ணுங்கிறத அவன் கற்றுக்கிட்டான். தன்னுடைய அறிவை வளர்த்து கொண்டான், நவீன சாதனங்களை உருவாக்கி கொண்டான். இப்படி எல்லாவற்றையும் செய்வதற்கு காரணம் அவனுடைய அறிவு வளர்ச்சி. இப்போது நான் ஒரு மாதிரி சிந்திப்பேன், எனக்கு எதிர்க்க இருக்கிறவங்க வேறு மாதிரி சிந்திப்பாங்க, மூன்றாவது நபர் வேறு மாதிரி சிந்திப்பாங்க. இந்த மூன்று சிந்தனைகளையும் ஒன்றாக்கும் போது ஒரு புத்தகம் உருவாகிறது. அப்படி அறிவை வளர்க்க வேண்டுமானால் புத்தகங்கள் வேண்டும். அதனால தான் சில காலங்களில் என்ன பண்ணுவாங்களாம், சில மன்னர்கள் புத்தகங்கள் இருக்கக்கூடிய நூலகங்களை எல்லாம் அழித்து விடுவார்களாம், புத்தகங்களை எல்லாம் அழித்து விடுவார்களாம். ஏன்னா புத்தகம் இருந்தால் அறிவு வளர்ந்துரும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் இப்போ என்ன ஆகிறது அப்படின்னா, Library அங்கங்கே வச்சுருக்காங்க. ஆனால் அதுக்கு வந்து எல்லா நேரங்களிலும் அந்த Library திறந்திருக்கிறது கிடையாது. நினைத்த நேரத்துக்கு நம்மாலே போக முடிவது கிடையாது. இந்த மாதிரி நமக்கு விடுமுறை இருக்கும்போது லைப்ரரிக்கும் விடுமுறை கொடுத்து விடுகிறார்கள். இப்படி எல்லா நிலைகள்லையும் இருக்கிறதுனால நம்மளால் அங்கே போகவே முடியறதில்ல, படிக்க முடியறதில்ல. இந்த மாதிரி சில பேரால் பணம் கொடுத்து வாங்கியும் படிக்க முடியறதில்ல. அப்போ வாங்கி படிக்க முடியாதவர்கள் பயன்படுத்தக்கூடிய Library எல்லா புத்தகங்களையும் வாங்க முடியாது. நம்ம வீட்டில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் பதிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா அத்தனையும் வாங்கி நம்ம வீட்டில் வைக்க முடியுமா? முடியாதுல்ல. லைப்ரரிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், நூலகம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஒரு நூலகத்தை உருவாக்கணும் அப்படின்னு ஒருத்தர் நினச்சார். இப்படி நூலகம் உருவாக்குறதுல இவ்வளோ பிரச்சனை இருக்கே, எப்படி உருவாக்குறது? நினச்ச இடத்துல இருக்கணும், நினச்ச நேரம் படிக்கணும், யார் வேணாலும் படிக்கிற மாதிரி இருக்கணும், அதுக்கு எந்த புத்தகமாக வேணாலும் இருக்கலாம், அதை படிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நினச்சார். அவர் ரொம்ப சாதாரணமானவர் தான். அவர் தச்சு வேலை செய்யக்கூடிய ஒருத்தர். அவர் என்ன பண்ணார், அவரோட பேர் வந்து தாட் பால் அப்படிங்கிறது ஒருத்தரும், ரிக் ஃப்ரூக்ஸ் அப்படிங்கிறவரும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நூலகம் உருவாக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஒரு பெரிய ஒரு பெட்டி, அந்த பெட்டிக்கு கண்ணாடி கதவு, அதை கொண்டு போய் அதுக்கு ஒரு 3 கால் வச்சு, ஒரு 4 காலை வச்சு இந்த பெட்டியை கொண்டு போய் வேலி ஓரத்தில் வச்சாங்க.
அது உள்ளார தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் அதுக்குள்ளார போட்டாங்க. போட்டுட்டு என்ன சொல்லிட்டாங்க, இந்த லைப்ரரியை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம், கட்டணங்கள் எதுவும் கிடையாது, இத்தனை நாட்களுக்குள் திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் எடுத்து படிக்கலாம், படிப்பவர்கள் தங்களுடைய பெயரை பதிவிட வேண்டும் என்ற அவசியமும் இல்லை அப்படின்னெல்லாம் எழுதி அந்த லைப்ரரியை தன்னுடைய வேலிக்கும் பக்கத்தில் வச்சாராம். வச்ச உடனே அந்த பக்கத்து வழியாக போகிறவங்களோட கவனம் அதில் வர ஆரம்பிச்சுதான். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் அதில் எழுதினார். என்ன எழுதினாருன்னா, இதில் இருக்கிற புத்தகங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போய் படிங்க, உங்கள் வீட்டில் படித்து முடிக்கப்பட்ட அது வேண்டான்னு நீங்கள் நினைக்கக்கூடிய புத்தகங்கள் ஏதாவது இருந்தால் அதையும் கொண்டு வந்து இந்த பெட்டிக்குள்ளார போடுங்க, அது மற்றவங்களுக்கு பயன்படும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நிறைய பேர் எடுத்துகிட்டு போய் படித்தாங்க. 20 புத்தகத்தோடு அவர் தொடங்கினார். அது மிகப்பெரிய ஒரு நூலகமாக மாறிச்சான். எல்லாரும் எடுத்துகிட்டு போய் ராத்திரி 12 மணிக்கு கூட அந்த வேலி ஓரத்தில் வந்தால் அந்த பெட்டியை திறந்து வேண்டிய புத்தகத்தை எடுத்துக்கிட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கின உடனே மிகப்பெரிய நூலகமாக அது மாறிச்சான். எல்லாரும் கொண்டு வந்து அவங்கவுங்க புத்தகங்களை அதில் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி அமெரிக்காவிலே தொடங்கிய இந்த நூலகம் எல்லா நாடுகளுக்கும் பரவுச்சான். அந்த மாதிரி தான் இப்போல்லாம் கூட நம்ம இந்த லெண்டிங் Library அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். வாடகைக்கு புத்தகங்களை வாங்கிட்டு வந்து திருப்பி கொடுக்கறது. ஆனால் அதுக்காவது இந்த மாதிரி கட்டணங்கள்லாம் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி லைப்ரரிகளுக்கு, நூலகங்களுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, கால அளவு கிடையாது. அப்படியெல்லாம் அவரவர்கள் தங்களுடைய அறிவை வளர்த்து கொண்டார்களாம். இன்றைக்கி படிக்கிறவங்களோட எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினால அவங்க நிறைய படிக்கணுங்கிறதுக்காக இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய படிங்க. படிக்க படிக்க அறிவு விருத்தியாகும். நல்லா அந்த அறிவு வளர வளர நம்முடைய ஆற்றல் வளரும், சக்தி வளரும், சம்பாதிக்கக்கூடிய நிலை இன்னும் அதிகமாகும். நிறைய பணம் சேரும், சந்தோஷம் சேரும், உறவுகள் சேரும், எல்லாமே சேரும். படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.